கடந்த ஒரு மாத காலமாக தலைப்பு செய்தி மட்டுமல்ல, இவர்தான் ஊடகங்களின் மலைப்பு செய்தி. அண்ணன் செங்கோட்டையன், கொங்கு நாட்டின் தங்கம், மண்ணின் மைந்தர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் வருகிறார், சிறப்புரை தருகிறார். ஆர்ப்பரிக்கும் கைத்தட்டல் நடுவே இதோ அண்ணன் செங்கோட்டையன், தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் உங்கள் முன்னால் வருகிறார்.
பெரியார் பிறந்த மண்ணில் வெற்றி கழகத்துடைய தலைவர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். காலத்தின் கடலில் கூடியிருக்கிற கூட்டத்தை பார்க்கிற போது நாளை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைக்கிற கூட்டமாக இந்த கூட்டம் இங்கே இருக்கிறது. எல்லோரும் சொன்னார்கள், எப்படி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பல பேர் கனவு காணுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையிலும் நாளை தமிழ்நாட்டை ஆளப்போவது புரட்சி தளபதி தான். இதை யாராலும் மாற்றி காட்ட முடியாது என்ற வரலாறு தான் பெரியார் மண்ணிலே இன்றைக்கு.